அனைவருக்கும் வணக்கம். வருகிற பாராளுமன்ற தேர்தலோட பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு. இந்த இந்த தேர்தலோட அது மூட்டையை கட்டிட்டு போற வேண்டிய போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதிலும் குறிப்பா தமிழ்நாட்டுல இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப ஆழ குழி தோண்டி புதைக்கப்படுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால பாரதிய ஜனதா கட்சியை பத்தி இல்ல தேர்தலை பத்தி நாங்க பேச போறதில்லை, அண்ணாமலையை பத்தி தான் பேச போறோம். இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை விமர்சனம் கூட பண்ணல, அவருக்கு சில நல்ல அறிவுரைகள் சொல்லணும்னு தான் ஆசைப்படுறோம். ஏன்னா இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அண்ணாமலையோட நிலைமை என்ன ஆகுன்னு தெரியாது. பாரதிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியிலேயே இனிமே அவர் இருப்பாரா இருக்க மாட்டாராங்கிறது இந்த தேர்தல் முடிந்ததுக்கு பிறகுதான் தெரியும். இருந்தாலும் நாம என்ன சொல்றோம்னா, வாய் இருக்குங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாம், யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற இந்த திமிருத்தனம் இருக்குல்ல, இதை அண்ணாமலை குறைச்சிக்கணும். ஏன்னா என்ன பேசுறோம் எப்படி பேசுறோம் ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. பொய்யா பேசுறாரு, வரலாறும் படிக்கிறது இல்லை, ஒன்னும் படிக்கிறது இல்லை. ஆனா வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் கூசாம சொல்றாரு. நாலு பேர் படிச்சவன் நாலு பேர் கேள்வி கேட்பானே. இன்னைக்கெல்லாம் நம்ம தாத்தா அப்பா காலத்துல எல்லாம் நிறைய பேர் படிக்கல, அப்புறம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம். இப்ப எல்லாரும் படிச்சுட்டாங்க, எல்லா இளைஞர்களுக்கும் எல்லா வரலாறும் தெரியும். ஆனா இந்த காலத்திலையும் உண்மைக்கு மாறான செய்தியை துணிஞ்சு ஒருத்தர் செய்யற சொல்றாருன்னா அவர் எப்படிப்பட்ட மனநிலை உடையவராக இருக்கணும். அதனால அவருக்கு தான் சில அறிவுரைகள் சொல்றதுக்கு தான் இந்த காணொலி. என்னன்னா, திருவள்ளுவர் சொல்றாரு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நம்ம என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இனிய உளவாக இன்னாத கூறல் அப்படின்னா பேச வேண்டிய நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருந்தும் தேவையில்லாத பொய் புரட்டுகளை பேசுறாங்கல்ல, அவங்கள பார்த்து வள்ளுவர் சொல்றாரு, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஒரு நல்ல கனிதரும் மரங்கள்ல நிறைய கனிகள் பழுத்து தொங்குது. ஆனா அந்த கனிகளை விட்டுட்டு ஒருத்தவன் காயை மட்டும் பறிக்கிறான்னா அவன் எப்படிப்பட்ட முட்டாளா இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு முட்டாளா தான் இன்னைக்கு அண்ணாமலை இருக்கார். பேச வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்கு. இப்ப தேர்தல் பிரச்சாரம் பண்றேன்னா பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு என்ன செய்து, என்னென்ன செஞ்சிருக்கு, என்னென்ன நன்மைகளை செய்திருக்கிறது அதை சொல்லணும். இல்லையா என்னென்ன தீமைகளை அகற்றி இருக்குது அதை சொல்லணும். ஆனா பாரதிய ஜனதா கட்சி இந்த பத்தாண்டு கால ஆட்சியில மக்கள்லாம் நிம்மதியாக இருந்தாங்க. தீமைகளை இவங்க என்ன இவங்க உருவாக்குனதே வெறும் தீமைகளை தானே. சொல்ல சங்கதி இல்லைன்னாலும் எதிர்கட்சிகள் செய்யற தவறையாவது சுட்டி காட்டணும், அதுவும் கிடையாது. ஆனா வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, செருப்பு அரசியல் இப்ப புதுசா எவ்வளவோ கலைஞர், ஜெயலலிதா போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள் அரசாண்ட இந்த நல்ல இந்த மண்ணுல annamalai சும்மா செருப்படுத்தி வச்சுக்க, செருப்பால் அடிப்பேன் இப்படிலாம் ஒரு கட்சி தலைவர் பேசக்கூடிய வார்த்தைகளா? தன்னுடைய தாய்மொழியை காப்பாத்திக்கிறதுக்காக உலகிலேயே மிக தொன்மையான மொழி தமிழ் மொழி. தமிழர்களுக்கு அடையாளமே என்னன்னா அவங்களுடைய மொழிதான். தன் உயிரை தன் உயிரை பறிகொடுத்து, தன் உயிரை இழந்து தன் தாய்மொழியை காப்பாற்றிய ஒரு கூட்டம் தான் தமிழர் கூட்டம், தமிழர்கள். அப்படிப்பட்ட இவ்வளவுக்கு annamalai ஒரு தமிழ் தான், தமிழர் தான். தமிழ் மண்ணில் இருந்துகிட்டு தமிழ் மொழிக்காக கா பாடுபட்டவர்களை செருப்ப செருப்பிஞ்ச செருப்பு அப்படின்னு சொன்னா எவ்வளவு வாய்க்கொழுப்பு. உம் யாகாவா ராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு அப்படின்னு ஒரு திருக்குறள் சொல்றார். அதாவது யாரா இருந்தாலும் நாவை அடக்கி பேசணும், இல்லையா ஈனு பழி சொல்லுக்கு மறுபடியும் ஆளாவாங்க. அதே மாதிரிதான் annamalai. அவர் எவ்வளவுதான் கழுவி ஊத்துனாலும், எவ்வளவுதான் அவர் பண்ற பொய்யெல்லாம் புட்டு புட்டு வச்சாலும், ஏ இப்படி பேசாதப்பா இதெல்லாம் பொய்ப்பான்னு சொன்னாலும் அதை பத்தி அவர் கவலைப்படுற மனிதரே கிடையாது. ஏன்னா அறிவு நாணயம் துணியும் இல்லாத ஒரு மனிதர் annamalai. அறிவு நாணயம் இருந்தா அவருடைய அவர் பேசக்கூடிய தவறை ஒற்றுக்கொள்வார், ஒத்துக்கொள்வார். ஆனா அதை பத்தி கவலையே பட மாட்டார். இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து பிஞ்ச செருப்புன்னு சொல்ற annamalai. செருப்புடைய வரலாறு தெரியுமா உங்களுக்கு? சேலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல சேலத்துல தந்தை பெரியார் ஒரு மாநாடு நடத்துறார். எப்பொழுதுமே திராவிடர் கழகம் ஒரு மாநாடு நடத்தும் பொழுது அந்த மாநாட்டுக்கு முன்பு மூட நம்பிக்கை ஒழிப்பு பேரணி நடத்தும். இது வழக்கமா பெரியார் காலத்துல இருந்து இன்றளவும் செஞ்சுட்டு வராங்க. நீங்க திராவிடர் கழகத்துடைய மாநாடுகள்லாம் பாத்தீங்கன்னா மாநாடு துவங்குவதற்கு முன்பு மூட நம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலம் நடக்கும். அப்படி மூட நம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலம் நடக்கும்போது சேலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல, அதுவும் எலெக்ஷன் டைம், அறிஞர் அஹ் திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்த்து அறிஞர் கர்ம வீரர் காமராஜர், ராஜாஜி போன்றவர்கள்லாம் ஒரு அணி, திமுக ஒரு அணி. அப்ப எல்லாம் திமுகவும் காங்கிரஸுக்கும் தான் போட்டி. அப்படி இருந்த காலகட்டத்துல அஹ் பெரியார் வந்து இந்த மூட நம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலம் நடக்கும் பொழுது அப்ப ஜனசங்கம்ன்ற பேர்ல இருந்த இன்னைய பாரதிய ஜனதா கட்சி பெரியாருடைய இந்த மூட நம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அப்ப அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்க வழியில இந்த ஊர்வலம் வரும் பொழுது அந்த ஜனசங்கத்தை சேர்ந்த ஒரு ஒரு ஆள் என்ன பண்றான்னா ஒரு செருப்பு எடுத்து பெரியார் மேல விட்டெறிறான். ஆனா அந்த செருப்பு பெரியார் மேல விழாம பெரியாருக்கு பின்னாடி ராமருடைய படத்தை வச்சு இழுத்துட்டு வர்றாங்க. அந்த ராமருடைய படத்துல போய் விழுவுது. அதை ஒரு கோபத்துல பெரியார் மேலேயே நீ செருப்படுத்தி விட்டெறியான்ட்டு பெரியாருடைய தொண்டர் ஒருத்தர் என்ன பண்றாரு, அந்த செருப்பை எடுத்து ராமருடைய படத்தை அடிக்கிறார். உடனே துக்ளக்கு அந்த படம் எடுத்து எங்க பார்த்தாலும் தமிழ்நாடின் பட்டி தொட்டி எங்கும் ராமரை செருப்பால் அடித்தவர்களுக்கா உங்களுக்கு உங்களது ஓட்டு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் செய்யறாங்க. இன்னைக்கு அயோத்தியில பல கோடி கட்டிட்டு ராமர் கோயிலை கட்டிட்டு நான் ராமர் கோயில் கட்டிட்டோம் ராமர் கோயில் கட்டிட்டோம்னு எங்க பார்த்தாலும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ராமர் கோயில் கட்டினதுனாலேயே மறுபடியும் நான் பிரதமரா வந்துருவேன்ற மதப்புல மோடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல ராமர் தமிழ்நாட்டுல ராமருடைய நிலைமை என்னன்னா, ராமரை செருப்பால் அடித்தவர்களுக்கா உங்களுடைய ஓட்டு அப்படின்னு தேர்தல் பிரச்சாரம் செய்யறாங்க. கலைஞரே பயந்துட்டார். தந்தை பெரியார் சொல்றாரு, கலைஞரே பயந்துட்டார், எனக்கும் பயம் அப்படிங்கிறார். ஏன்னா ராமரை செருப்பால் அடிச்சு விட்டாங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்கறாங்களே, மக்கள் மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல பெரியாருக்கே ஒரு பயம், மக்கள் என்ன செய்ய போறாங்க அப்படின்ட்டு. ஆனா அந்த தேர்தல்ல என்ன நடந்துச்சுன்னா, எதிர்கட்சியே இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது சீட்ல திமுக ஜெயிக்குது. ராமரை செருப்பால் அடிச்சவர்களுக்காக உங்களுடைய ஓட்டு அப்படின்னு பிரச்சாரம் பண்ண அந்த காலத்துல, ஆமா அடிச்சவனுக்கு தான் ஓட்டுன்னு மக்கள் சொன்ன தீர்ப்பு நூத்தி எண்பது இடத்துல திமுக வெற்றி பெற்று எதிர்கட்சியே இல்லாத ஒரு ஆட்சி அமைக்குது. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, செருப்பு பிஞ்ச செருப்பு இந்தி எதிர்ப்பை பத்தி இன்னைக்கு பேசுறவங்க எல்லாம் பழைய ஆயிரத்தி பழைய ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அருந்து போன பிஞ்சு செருப்பு எடுத்துட்டு வந்து இன்னைக்கு பேசுறாங்கன்னு annamalai சொல்றேன். அதுக்குதான் சொல்றேன், இந்த செருப்பு என்னன்னா பெரியார் வந்து நாங்கெல்லாம் பார்க்காத செருப்பா அப்படின்ட்டு. ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, திமுகவை ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அண்ணா திமுகவை முப்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல ஓட்டு போட்டிருக்காங்க கடந்த எலெக்ஷன். திமுகவும் அண்ணா திமுகவும் திராவிட இயக்கத்தின் ரெண்டு பிள்ளைங்க, மூத்த பிள்ளைங்க இளைய பிள்ளைங்க மாரி அண்ணன் தம்பி, திராவிட இயக்கத்தின் பிள்ளைகள். இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்த annamalai சொல்ற அந்த பிஞ்சு செருப்பு காலகட்டத்துல எல்லாம் ஒரே அணியில இருந்தாங்க. திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் தத்துவ வழிகாட்டி தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும். அப்படிப்பட்ட தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் இந்த மக்களுக்கு போதிச்ச annamalai சொல்ற அந்த பிஞ்ச செருப்பு இருக்குல்ல, அந்த பிஞ்ச செருப்பை இந்த ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும் முப்பத்தஞ்சு சதவீதம் பேரும் உனக்கு எதிராக பயன்படுத்தினா உன் நிலைமை என்ன ஆகும்? இன்னைக்கும் தமிழ்நாட்டுல இரண்டு சதவீதத்துக்கும் குறைவா ஓட்டு வாங்குற ஒரு பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் மக்களுடைய ஆதரவை பெற்ற திராவிட இயக்கத்தை பார்த்து, அவர்களுடைய அவர்களுடைய கொள்கையை பார்த்து பிஞ்ச செருப்பு அப்படிங்கிற அந்த பிஞ்ச செருப்பை உனக்கு எதிராக பயன்படுத்தினா உன் நிலைமை என்ன ஆகும்? ஒரு மாவீரனுக்கு அழகு எது தெரியுமா? அதுக்கும் திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்கிறார். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான், அல்லிடத்து காக்கில் என் காவாக்கால் என்னுங்கிறார். எங்க தன்னுடைய கோபம் செல்லுபடியாகுமோ அங்க ஒருத்தவன் அமைதியா இருக்காம அவன் தான் மாவீரன். தூணு பண்ணா போதும் பறந்து போகக்கூடிய ஒரு தூசி பாரதிய ஜனதா கட்சி annamalai. திமுகவும் அண்ணா திமுகவும் நினைச்சா, நீ சொல்ற அந்த பிஞ்ச செருப்பு உனக்கு எதிரா நினைச்சா, எதிரா கொண்டு வந்தா உன் நிலைமை என்ன ஆகும்? இருந்தாலும் அவங்க அமைதியா இருக்காங்கன்னா அவங்க மாவீரர்கள். உன்னை போல அரைவேக்காடுகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. நாய் குலைக்குதுன்னு நாமளும் குலைச்சா நாய்க்கு நம்மளுக்கு என்ன மரியாதை அப்படின்னு கிராமத்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாரி நீ பேசுறதுக்கெல்லாம் பதில் சொன்னா அவர்களுடைய தகுதி என்ன ஆகுறதுன்னு அமைதியா போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா எப்பொழுதும் அமைதியா போயிட்டே இருப்பாங்கன்னு நீ நினைக்காத. தந்தை பெரியார் சொல்லாட்டி சொல்றாரு, நான் அமைதியா போயிட்டு இருக்கிறேன், ஆனா எனக்கு பின்னாடி வரவங்க அமைதியா இருப்பாங்க அப்படின்னு நீங்க ஒரு காலம் எதிர்பார்க்காதீங்கன்னு தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு. அதனால வருங்கால இளைஞர்கள் நீ சொல்ற பொய்யெல்லாம் நம்பிட்டு போயிட்டே இருக்க மாட்டான். எவனாவது ஒருத்தன் திருப்பி ஏதாவது எதிர்வினையாற்றி விட்டால் உங்கள் நிலைமை என்ன ஆகும்? அதனால மரியாதைக்குரிய annamalai அவர்கள், நாவடக்கம் வேணும். திமிர்த்தனமெல்லாம் பொது வாழ்க்கைக்கு வரவங்களுக்கு இருக்கக்கூடாது. பொது வாழ்க்கைக்கு வரவங்களுக்கு மக்களை நேசிக்கக்கூடிய மாண்பு வேணும், மனிதாபிமானம் வேணும், எல்லோரையும் ஒன்றாக பாவிக்கக்கூடிய குணநலன் வேணும். அதையெல்லாம் வளர்த்துக்க முயற்சி செய்யணும். உண்மையிலே புத்தகங்களை படி, எல்லா புத்தகங்களையும் படி, புத்தகங்களை படித்து பகுத்தறிவை வளர்த்து வளர்த்து கொண்டு மக்களை நேசிக்கக்கூடிய மனப்பான்மையை வளர்த்து கொண்டு, அதை விட்டுவிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனா மக்கள் பொறுத்து போயிடுவாங்க அப்படின்னு நினைக்காத. தேர்தல் வரைக்கும் பொறுப்பாங்க, தேர்தலுக்கு அப்புறமும் நீ இப்படி நடந்தா எதிர்காலம் தான் உங்களுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி Annamalaiக்கு இதுவே ஒரு அறிவுரையா சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.